எல்லாருக்கும் காலை வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு நாம பார்க்க போறது தமிழ் ரைம்ஸ். தமிழ் ரைம்ஸ்ல இன்னைக்கு நாம பார்க்க போறது அணில் பாட்டு. அணில் பாட்டு பாடலாமா? ஓகே. அணிலே அணிலே ஓடி வா, அழகிய அணிலே ஓடி வா, கொய்யா மரம் ஏறி வா, குண்டு பழம் கொண்டு வா, பாதி பழம் என்னிடம் பாதி பழம் உன்னிடம், கூடி கூடி இருவரும் கொறித்து கொறித்து திங்கலாம். என்ன குழந்தைகளா, புரிஞ்சுதா உங்களுக்கு இந்த பாட்டு? இந்த பாட்டு 100 வாட்டி இங்க 100 வாட்டி நம்ம பாடலாமா? புரிஞ்சுதா உங்களுக்கு? 100 வாட்டி பாடலாமா? அணிலே அணிலே ஓடி வா, அழகிய அணிலே ஓடி வா, கொய்யா மரம் ஏறி வா, குண்டு பழம் கொண்டு வா, பாதி பழம் என்னிடம் பாதி பழம் உன்னிடம், கூடி கூடி இருவரும் கொறித்து கொறித்து திங்கலாம்.